ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஹைட் அண்ட் சீக் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். நேற்று சொன்னோம்ல ரெண்டு பேர் வர போகிறாங்கன்னு, அந்த ரெண்டு பேர் இவங்க தான், அக்காவும் பாப்பாவும். ஸோ வாங்க சாத் புக் த்ரீ போட்டுருவோம். சாத் புக் த்ரீ சாபு த்ரீ சாபு த்ரீ சாபு த்ரீ சாபு த்ரீ
ஏய் என்னடா இதுவே அரை மணி நேரம் போக மாட்டேங்குது.
சாபு த்ரீ.
லோகிதா ஒப்புக்கு சப்பா ஊறுகாய் மட்டும் யார் என்ன மாதிரி போடுறாங்களோ அவங்க அவுட்டு. ஒப்புக்கு சப்பா ஊறுகாய் மட்டும் யார் என்ன மாதிரி போடலையோ அவங்க அவுட்டு. ஒப்புக்கு சப்பா ஊறுகாய் மட்டும் யார் என்ன மாதிரி போடுறாங்களோ அவங்க அவுட்டு.
என்னடா இது,
டேய் மாத்தி போடுங்கடா. ஒப்புக்கு சப்பா ஊறுகாய் மட்டும் யார் என்ன மாதிரி போடலையோ அவங்க அவுட்டு.
போச்சு.
இதுவே ஒரு நிமிஷம் ஆகி போச்சு. கொண்டாங்க கண்ணை கட்டி விடுறேன். Ready start. ஆஹா எதுவும் பண்ணாதீங்க. ஆஹா இங்கே வெளியில் மழை வேற பெய்யுது, மழை வேற பெய்யுது.
பின்னாடி தொட்டு பாருடா, நீ எங்க இருக்கேன்னு. பின்னாடி பின்னாடி பின்னாடி
அப்படியே ஸ்ட்ரைட்டா
மூணு பேரும் பின்னாடி தாண்டா இருக்காங்க.
முன்னாடி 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 முன்னாடி
டேய் நான்
சத்தம் போடக்கூடாது. இங்கே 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 அங்கே ஒருத்தர் இல்லை, இங்கிட்டு வா, இங்கே வாடா.
திரும்புங்க.
இங்கே அங்கே யாரும் இல்லைடா, எல்லாரும் லிஃப்ட்டு கிட்ட இருக்காங்க, லிஃப்ட்டு கிட்ட இருக்காங்க எல்லாரும்.
இல்ல அவங்க எங்க இருக்கேன்னு தெரியாம இங்க வந்து
லிஃப்ட் எங்க இருக்கு?
வா வா நேரா வா, நேரா வா, நேரா வா.
பயமா இருக்குமா?
ஒன்றும் இல்லை, நேரா வாண்ணா.
பயமா இருக்கு.
Danger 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 danger. அதான் லிஃப்ட் செவுரு.
இந்த சைடு தான் லிஃப்ட்.
ஆ அதான் அதான். சரி ரெடி ஸ்டார்ட். ஆஹா அப்படின்னு கையை வேகமாக நீட்டிருந்தீங்கன்னா லோகிதா அவுட் ஆயிருந்துருக்கு. நேராக போ, நேராக போ, நேராக போ, நேராக போ, நேராக போ, நேராக போ, நேராக போ. Side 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 side. நேரா நேரா. ஆ அப்படியே கையை மட்டும் இது பண்ணு. நான் டேஞ்சர் வந்தால் சொல்கிறேன்.
டேஞ்சர்
பின்னாடி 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 எல்லாரும் பின்னாடி இருக்காங்க.
லிஃப்ட்.
லிஃப்ட்டுக்கு இந்த பக்கம் இங்கிட்டு வா. அது இல்லை, லிஃப்ட்டை தொலைவாடா நீ போகிற. லிஃப்டெல்லாம் அங்கே இல்லை, இங்கே வா. பின்னாடி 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 வா, பின்னாடி வா. ஏரியா கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால எல்லாரும் ஓடிடுறீங்க. கம்மியான இடமா இருக்கணும்.
அங்க எங்க வீட்ல விளையாண்டாரு, ஞாபகம் இருக்கா எனக்கு போனே.
ஆ அதுதான் கொஞ்சம் டக்குன்னு பிடிக்கிற கஷ்டியாக இருக்கு.
அது ஈஸியா.
பிடிச்சிடலாம். அங்கிட்டு ஒருத்தருமே இல்லைடா, இங்கே வாடா. டே திருவாத்தியா
அப்படியே ஸ்ட்ரைட்டா வாங்க, ஸ்ட்ரைட்டா.
அப்படியே போனா அவனை தொட்டலாம்.
ஐயோ, அப்படியே திரும்புங்க, திரும்புங்க.
வா, பின்னாடி வா. இந்நேரம் நீ அவனை தொட்டுருக்கலாம். செவுரு செவுரு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ. உன்னை செவுரு தொட்டா உனக்கு பாயிண்ட் இல்லை, இவங்களை தொட்டாதான் பாயிண்ட்டு.
டேய்.
ஏ, உன் பக்கத்துலயே தெரியுறாங்க, நீ என்னடா டே.
என்னடா டே, என்னடா டே, என்னடா டே, என்னடா டே, பேட்டை முன்னாடி முன்னாடி அப்படியே முன்னாடி போயிருந்தா அவுட். அக்கா முன்னாடி வா, முன்னாடி வா, சைடு சைடு, அந்த சைடு, அந்த சைடு, முன்னாடி முன்னாடி.
ஆ ஆ
டேய், அவன்
பிடிச்சி கூட அவனா.
ஏய், அவுட் பண்ணு.
ஜஸ்ட் மிஸ், 3 பேர் அவுட் ஆயிருந்திருப்பாங்க. என்னடா
வித்த காட்டுறான்.
ஓட்ட பந்தயத்துக்கு போறியா?
தெரியல அவனுக்கு.
தெரியல.
ஜஸ்ட் அங்கதான் நின்னுருந்தல கரெக்டா. சூப்பர்மேன் யோகா எக்ஸசைஸ். வா வா.
ஒவ்வொருத்தருக்கும் 3 3 மினிட்ஸ் அவுட் ஆனாலும் ஆகாட்டியும். ஓகே. ஆ, ஏன்னா இது இடம் நிறையா இருக்கிறதுனால சீக்கிரம் அவுட் ஆக மாட்டீங்க. ஏய், ஜிம்னாஸ்டிக்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காம எந்திரிச்சு தோட்டா.
அடே பின்னாடி தொட்டனா அவுட்.
பின்னாடி அக்கா, பின்னாடி அக்கா. Just miss.
நான் அந்த சைடு அப்படியே வா, முன்னாடி முன்னாடி, இந்த சைடு. ஆ வா வா. ஐயோ ஜஸ்ட்
வந்துட்டாங்க எல்லாம். பின்னாடி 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 பின்னாடி.
எங்க வா வா. ஐயோ
அப்படியே போடாங்கிட்டு.
டேய், நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
பின்னாடி வா, பின்னாடி பின்னாடி.
தொடுறா. Just miss. ஏ, நீ எந்திரிச்சு தொடுறா, மண்டியால் போட்டுக்கிட்டு என்னடா பண்ற?
வா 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 வா
புட்றா, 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 புட்றா.
யாரோட சட்டையை பட்டுச்சு.
இல்லை இல்லை, சரி பாஸ் கொடுத்துறியா? அவ்வளோதான், முடிஞ்சு. 3 நிமிஷம் முடிஞ்சிருச்சு.
ஆஹா.
பாஸ் குடுறா, அடுத்து அவங்க மற்றவங்க விளையாட்டும்.
சரி பரவாயில்லைங்க, அது அவுட் ஆகிற வரைக்கும் விளையாடலாம்.
அப்போ அது 10 நிமிஷம் போகும்.
இப்ப நான் எங்க இருக்கேன்?
ஆஹா, வராண்டா அவ்வளோ.
முன்னாடி போனா தெரியும். எங்க வீட்டுக்கிட்ட
வீட்டுக்கிட்ட இல்லைடா, 2 லிஃப்ட்டுக்கு இடையில.
இடையில இருக்கேன்.
ஆ, படி போகிற இடத்துல இருக்கிற.
அந்த சைடு பண்ண ஸ்டெப்ஸ்.
அங்கே போனேன்னா ஸ்டெப்ஸு மேலே ஏற போறியா? இங்கே மழை பெய்யுது.
அப்படியே போயிட்டு லோஹித் ஜஸ்ட் மிஸ்.
அப்படியே நேராக போ பார்க்கலாம்.
அம்மா, ஏதோ உடைஞ்ச பில்டிங்ல நடக்கிற மாதிரி இருக்குமா?
இல்லடா இல்லடா. ஏ வாடா.
உன்னை புடிச்சு இழுத்துருவேன்.
Pass. Okay. ஆ Okay okay okay.
கை.
ஆ 4.
இப்போ என்னன்னா உடைஞ்ச பில்டிங்ல ஏதோ என்ன சொல்றது?
ஆ ஓகே, 4 நிமிஷம் வரைக்கும் விளையாண்டுருக்க. ஓகே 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 ஓகே. அடுத்து யார்?
அடுத்து மறுபடியும் நம்ம மூணு பேர் போட்டோம்.
நான் தான் உப்பு சப்பா.
ஷார்ட் புட் 3 போடுங்க.
குட் த்ரீ லோகிதா.
உப்புக்கு சப்பா ஊர் யாரெல்லாம் என்ன கால் பண்றாங்க அவுட்டு.
தப்பிச்சிருச்சு.
உப்புக்கு சப்பா என்ன மாதிரி பண்ணாதவங்க அவுட்டு.
யாரு? பிரணியா?
ரெண்டு தடவை தப்பு.
ஓகே, போதும் போதும் போதும். ஆ பிரணி செவுரு.
Stop.
ஆ
Stop. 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 Stop.
ஏய் கத்தாதடா.
Stop. Stop. பின்னாடி அப்படியே அவ அங்க இருந்தா. போங்க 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 ஸ்ட்ரைட்டா.
அவன்தான் அவன்தான். இல்லை இல்லை இல்லை.
பின்னாடி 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 இந்த சைடு.
டேய் இருடா.
ஏய் நீ அவனை பிடி, தமிழை பிடிமா.
ஏய் தமிழ்.
நேராக போ, லிஃப்ட்டுக்கிட்ட இருக்கியா?
ஆ நேரா நேரா.
போ. அவன் அவன் போயிட்டியா போயிட்டியா, பின்னாடி வந்துட்டியா?
அப்படியே திரும்ப வா.
அவன் ஓட சட்டை பேசுறத
நேரம் அன்மார் அவுட், நேரம் அன்மார் அவுட் ஆயிருப்பியா? இல்லை, இங்கே யாரும் இல்லை.
இருக்காங்க.
செவரு செவரு.
இது செடி இது செடி.
ஓ சாரி, நான் பார்க்கல லோகியா.
ஆ புடிச்சிட்டாங்க.
அதில் பிடிச்சல கூட ஜஸ்ட் மிஸ். யாரும் இல்லை யாரும் இல்லை யாரும் இல்லை. போயிட்டாங்க. பின்னாடி பின்னாடி பின்னாடி. அவுட்டு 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 அவுட்டுன்னு நினைக்கிறேன். லோகி அவுட்டு, லோகி அவுட்டு. இல்லையா? படலையா?
அக்கா அப்படியே முன்னாடி வாங்க. முன்னாடி அந்த சைடு அந்த சைடு. அப்படியே கீழ போங்க. அப்படியே கீழ.
கண்ணை கட்டி தொட்டு.
ஆஹா நேத்து நேத்து. அக்கா ஐயோ தொட்டுருக்கலாம்க்கா.
அக்கா நல்லா கையை நீட்டுறா, டக்குன்னு தொட்டுருவா. ஆனால் நீங்கள் எஸ் ஆயிடுறீங்க.
அக்கா ஸ்ட்ரைட்டா வாங்க.
இல்லை இல்லை, செவரு செவரு சாமி, செவரு.
செவரு. அப்படியே வந்துட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அவுட்டு அவுட்டு அவுட்டு.
இல்ல படல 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 படல
பட்டுருச்சு. ஏன் ரெண்டு பேரும் ஏமாத்துறீங்கடா. லோகியும் அவுட்டு.
படல சத்தியமா படல.
இல்லைங்க படல.
படலையா சாமி? செவரு செவரு செவரு.
இது சீடி அதான் இது சீடி.
பிடிச்சி கொடுக்கக்கூடாது. ஆ லிஃப்ட்டுக்கு பக்கத்தில் இருக்க செவரு.
தமிழ் எப்படிடா இருக்க?
இங்கிட்டு வந்துட்டாங்க செவரு, அந்த பக்கம் செவரு. இந்த ஓடிட்டியா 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 ஓடிட்டியா. நானு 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 என் பின்னாடி இருக்கியா, என் பின்னாடி இருக்கியா. இந்த வா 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 வா. ஓடிட்டியா ஓடிட்டியா ஓடிட்டியா. என் பின்னாடி வந்து ஒளிஞ்சா அவுட்டு. செவரு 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 செவர் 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 செவர். Just miss just miss. அவனைத்தான் பிடிக்கணும். ஓடிட்டியா ஓடிட்டியா செவரு. ஏய் ஓடுங்கடா. அவுட்டு.
Out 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 out.
அப்ப
இப்போ வந்து பிரணீதா ஒரு பாயிண்ட். நன்மாறன் அவுட் பண்ணதுனால பிரணீதா ஒரு பாயிண்ட். மறுபடியும் நன்மாறன், மறுபடியும் நன்மாறன்.
தமிழ் அவுட் பண்ணலான்னு பார்த்தேன், நன்மார் அவுட் ஆயிட்டேன்.
இப்படி இப்படி
இல்லை தெரியாது.
Okay, start.
Start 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 start.
start.
நீ இவன் நின்றுக்கிட்டே. ஆமாம் லோகி.
அதுதான் இவனை போய் தொட்ட வச்சு இவன் அவன் நவுருவான்ல.
ஆ சரி தொடுங்க அவனை.
ஐயா தொட்டுல அவுட் ஆயிரு.
நன்மாறனுக்கு மட்டும் அந்த எக்ஸ்ட்ரா. ஆமாம். ஆ
ஓஹோ,
அவன் தொடும்போது நீ தொட்டீன்னா அவுட்ரா, அதையும் பார்த்துக்க.
அப்படியே சைடா வந்து அப்படியே.
நீங்க ஓடினா எல்லாத்துக்கும் சத்தம் கேக்குது. ஓட சத்தம் கேட்காத மாதிரி ஓடினா கண்டுபிடிக்கிறது கஷ்டமா தான் இருக்கும். அது முக்கியமா தமிழ் ஓடுனா பயங்கர தெளிவா கேட்கும்.
அவன் வேணும்னே ஒரு செவருடா,
நீங்க நின்னுட்டு இருந்தீங்களே, அங்கேயே போயிடலாம். எது சீட்டிங்?
தள்ளி விடக்கூடாதா?
லெஃப்ட்.
Stop stop. என்னத்த ஏதாவது வண்டி நிறுத்த போறியா? சாய் உதைக்கலாம் கூடாது. ஆ உதைக்கக்கூடாது, அது பேட் ஹேபிட்.
யார் தேடுறாங்க?
அவுந்துருச்சா?
யாரோ தொட்ட மாதிரி இருந்துச்சு. யாரோ இல்ல, அக்கா தான்.
தலைக்கு மேலே தொட்டா அக்கா.
மூணு தடவை அக்கா தொட்டாங்க.
எட்டி உதச்சா உன் தம்பி, மரியாதை தெரியாதவன். லோகி உன்னை தொடவே இல்லை, தள்ளி நிற்கிது. ஆமாம், எதுக்கு ரிஸ்க்கு, எதுக்கு ரிஸ்க்கு, தேவையில்லாத
அவுட் ஆயிட்டாங்க.
அவன் தொட்டா அவுட் ஆயிடுவான்.
பார்த்தியா?
நாங்க ஈஸியா எஸ்கேப் ஆயிடுவோம்.
ஆமாம்.
அப்படி கொண்டு வந்து தொட்டுடா.
அப்படியே சைட்ல போய் தர்றான் அவனை.
ஜஸ்ட் மிஸ், ரெண்டு பேரும் அவுட் ஆயிருப்பாங்க. அவன் பேசுகிறாங்கல்ல, நீ அப்போ அமைதியாக நின்றுட்டு டக்குன்னு தொட்டணும். அவுந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
பின்னாடி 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 பின்னாடி.
அவுந்து நான்டா பாசா?
இல்ல.
அவுந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, வா வா வா. அடே.
அட்டடா, ஜஸ்ட் மிஸ். லோகிதா தொட்டிருந்துருக்கலாம். நான்டா, நான் அவன் தமிழ் மாறு, தமிழ் மாறு
யார் தொட்டா? என்ன தமிழ் தமிழ். அக்கா அவன் கீழே பண்றா, கரெக்ட் டைம்ல வந்துச்சு.
அக்கா
தெரியுது தெரியுது
அவுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை லூஸ் ஆயிடுச்சு.
தெரியுது.
நான் கண்ணை மூடி இருக்கேன்.
பின்னாடி பின்னாடி இருக்கீங்க.
ஒரு நிமிஷம் ஒரு
ஏறு.
சே அப்படியே இருக்கா.
நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே
அது வள வளன்னு இருக்கனால அவுந்துருது.
ஏறு.
முடிச்சு போட்டு கண்ணை பிதிக்கி எடுத்து. ஆ கண்ணு ஆ கண்ணு ஊ கண்ணு.
இருங்க, போதும் போதும் போதும். இருடா, ஐயோ.
இவன் ஒருத்தன் அது
லோகிதா அது.
லூசா இருக்கு, லூசா இருக்கு. நீ லூசா தெரியும்.
நேரா ஒருத்தன் அப்படி கை கட்டிட்டு நிக்கிறான்டா. கை அவுட்டு. ஐயோ, ஜஸ்ட்.
நம்ம ரெண்டு பேரும்.
நீங்க என்ன, நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவுட் ஆயிட்டு இருக்கீங்க.
நம்ம ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் ஸ்டார்ட் த்ரீ போட்டு அவங்க ரெண்டு பேரும்.
போதும், ஓகே. அடுத்து இன்னொரு கேம் விளையாடல, வேற ஏதாவது விளையாடல. இது ஓகே.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
ஒரு தடவை நன்மாரை ஒரு பாயிண்ட்டு, பிரணி ஒரு பாயிண்ட்டு.
பாயிண்ட்.
இவங்க ரெண்டு பேரும் சிக்கவே இல்லை இந்த ஆட்டத்தில். இப்போ அடுத்ததுல வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் யாரையோ ஒருத்தர் கண்ணை கட்டி இறக்கி விடலாம், ஓகேவா? ஷார்ட் பூட் த்ரீ, ஷார்ட் பூட் த்ரீலாம் வேண்டாம்.
வைங்க வைங்க.
இவங்க ரெண்டு பேர்த்துல யாரையோ ஒருத்தர் இறக்கி விட்ருவோம்.
இல்ல, அதான்.
இவங்க ரெண்டு பேர்த்துல மட்டும். ஓகே, அடுத்த வீடியோ, அடுத்த வீடியோ.
அவங்க மட்டும் யார் என்ன மாதிரி போடுறாங்களோ அவங்க லோகிதா அவுட்டு.
பாய் பாய் சொல்லுங்க இதுக்கு. பாய் சொல்லுங்க இதுக்கு. லோகிதா விட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் லோகிதா கண்ணை கட்டி ஆட போகுது.
லோகிதா வந்து கண்ணை கட்டி ஆட போகுது. ஓகே, பாய்.
பாய்.